Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10 ரூபா துண்டு கருவாடு எப்படி செம்மையாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை. இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி கருவாடு செஞ்சோம்னா செம்மையாக இப்போ ரசம், தயிர் சோறு அதுக்கெல்லாம் சைடிஷ் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க கருவாடை எண்ணெயில் போட்டுட்டு நம்ம வாங்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை தோலை இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கணும். எல்லா வெங்காயத்துலேயும் இதே மாதிரியே தோலை நீட்டாக சீவி எடுத்து வச்சுக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டையும் பார்த்திங்கன்னா லைட்டாக கீறி விட்டு அப்படி வச்சுட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாக கீறின மாதிரி. அப்புறம் வெங்காயத்தை தேவையில்லாத எடுத்துகிட்டு தோல் நீட்டாக சீவி இந்த மாதிரி எடுத்துடணும். எல்லா வெங்காயத்தையும் வரிசையாக இதே மாதிரி எடுத்து வச்சிடணும். நீட்டாக இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கணும். இன்னும் ரெண்டு வெங்காயம் இருக்குது, அதையும் இதே மாதிரியே சீவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தழையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம பார்த்தோம்னா எடுத்து வச்ச தோல் சீவி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அழகாக பொடி பொடியாக நறுக்கி நீட்டாக அழகாக பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். பொறுமையாக பார்த்து, அப்போ தான் செம்மையான பொரியல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டில் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும் அழகாக. இந்த மாதிரி இதே மாதிரி அழகாக பார்த்து பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வணங்க வணங்க சின்னதாக கொஞ்சமாயிரும், அதனால் நம்ம நிறையாவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக இந்த அளவுக்கு நறுக்கி அழகாக எடுத்து வச்சுக்கணும். அழகாக இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி இதே மாதிரியே எல்லா வெங்காயத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரியே பொடி பொடியாக அழகாக நறுக்கிக்கணும். பார்த்து கையை அறுத்துக்கூடாது. பொறுமையாக இந்த சைஸுக்கு அழகாக நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வெங்காயத்தையும் வெட்டிட்டோம் நம்ம. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பார்த்து இந்த வெங்காயத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த 10 ரூபா துண்டு கருவாடு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம தேவையில்லாத மேலே இருக்க அந்த கொழுப்பு தோலை வந்து உரித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதை நீட்டாக கழுவி தோலை உரித்து நீட்டாக எடுத்துக்கணும். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கருவாடை மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக பார்த்திங்கன்னா நீட்டாக கழுவி நீட்டாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி தேவையில்லாத தோலுங்க இருக்கும் வள வளன்னு, அதை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நீட்டாக கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பிளேட்டில் நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். அதில் இருக்க எத்தனை பீஸ் இருக்கோ அத்தனை பீஸை நீட்டாக கழுவி க்ளீனாக எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம கழுவியாச்சு. இப்போ நம்ம அந்த இப்போ செய்கிறதுக்கு கருவாட்டு பொரியல் செய்கிறதுக்கு தேவையானவை இந்த பொருட்கள் தான். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடணும். அதில் கடாயை எடுத்து வச்சுட்டு அது லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் ஓரளவுக்கு விட்டுட்டோமா. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த க்ளீன் பண்ண கருவாட்டை அதில் ஃபஸ்ட்டே போட்டு இந்த மாதிரி நல்லா பொரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா பொரிஞ்சிக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடணும். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், ஆனால் நம்ம தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு நம்ம வேணால் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகா ரெண்டையும் எண்ணெயில் போட்டுடணும். நீட்டாக வணக்கி விடணும். நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணணும் நம்ம. நல்லா இந்த மாதிரி பார்த்துக்குங்க, நீங்களே பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா அது ரோஸ்ட் ஆகணும், கலர்ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அப்படியே பொடி பொடியாக நல்லா அழகாக அதில் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கி விடணும். நம்ம இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. அதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா மஞ்சள் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து மறுபடியும் கிண்டி விட்றோம். நல்லா வணக்கி விட்றோம். நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. நல்லா வளர்க்கணும். அப்படியே ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கிறோம். கலர்ஃபுல்லாக பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு வச்சு சாப்பிட்றப்ப சைடிஷாக வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கிட்டு அது மேலே மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டிங்கன்னா அருமையான 10 ரூபா கருவாடு ரெடி.